Praise yahshua. யாவுடைய சமூகத்தில் யாவுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவுக்கு பிரியமான பிள்ளைகளே, நாம் நேசிக்கிற தேவனுக்கு, யாவாகிய யாஷுவா மேசியாவுக்கு வாசஸ்தலம் உருவாக்கி இருக்கிறோமா? இது ஒரு கேள்வி. வாசஸ்தலம் என்னிடத்தில் இருக்கிறதா? அந்த வாசஸ்தலத்திலே தேவன் எனக்குள் வாசமாய் இருக்கிறாரா? எபிரேயருடைய புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள்.
ஆமென், ஆ
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே.
ஆமென். ஏங்க, இங்கதான் ஒரு சிக்கல். வாசஸ்தலம் யார்கிட்ட இருக்கோ அவன் எவ்வளவு ஜெபிச்சாலும், எவ்வளவு உபவாசித்தாலும், எவ்வளவு தேவன் மேல் நம்பிக்கை இருந்தாலும் பண ஆசை ஒன்று அவனிடத்தில் இருக்குமானால் எல்லாம் அவனை விட்டு கடந்து போகும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் அதுதான் வேர். பண ஆசையினால தான் பாவம் வரும், பண ஆசையினால தான் பாரம்பரியம் வரும், பண ஆசையில தான் சாபம் வரும், பண ஆசையில தான் பிசாசு நமக்குள்ள கடந்து வருவான். ஒரு ரூபாய் வந்தா அந்த ஒரு ரூபாயை எப்படி ரெண்டு ரூபாயாக மாற்றணும்ன்ற எண்ணம் நம்மகிட்ட நிறைய பேர்ட்ட இருக்கும். ஒன்று தெரியும் எனக்கும், பணம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, உண்மைதான். ஆனா தேவன் சொல்றாரு, முதல்ல என்ன விசுவாசி, நான் உனக்கு எல்லாம் தரேன் அப்படின்றார். ஆனா அந்த நம்பிக்கை நமக்கு வரலையே. ஏன்? பணத்துக்கு மேல ஆசை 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 ஆசை. சிலரை பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவாங்க, மாச சம்பளம் இருக்கும், அதுக்கு மேல ஓவர் டியூட்டி பார்ப்பாங்க, அதுல ஒரு காசு வரும். அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, அடுத்தவன் வேலையில என்ன செய்வாங்க, நீ லீவ் வேணுமா எடுத்துக்கோ, நான் வந்து பார்க்கிறேன், எனக்கு சம்பளம் கிடைக்குமா? ஏன்னா ஆசை யாரை விட்டது? எவர்கிட்ட ஒரு எந்த ஆசை இருக்கிறதோ அந்த ஆசை தேவ சமூகத்தை விட்டு உன்னை வெளியே போக பண்ணும். அது பணம் மட்டும் இல்லை, எந்த ஆசையா இருந்திருக்கட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் ஒன்னு தீமோத்தேயு ஆறு பத்து என்ன சொல்லுது?
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது.
ம்
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம் பண ஆசை என்ன செய்து? விசுவாசத்தை விட்டு விலகி போக பண்ணுது.
அது கடனா இருக்கட்டும், கச்சேரியா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், உனக்கு பண ஆசை இருக்கா இல்லையா? கடனை முடிச்சிரும் ஆண்டின்னு என்ன பாடுபடுறோம்? நான் விசுவாசிக்கிற என் தேவனால் எனக்கு எல்லாம் ஆகும் என்கின்ற நம்பிக்கை ஏன் நம்மகிட்ட வரல? நான் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இதுக்காக தேவ சமூகத்தை கொள்ளையடிப்போம், இதுக்காக தேவ சமூகத்தை ஏமாற்றுவோம், இதுக்காக நம்மளை ஏமாற்றுவோம், இதுக்காக சபையை ஏமாற்றுவோம். இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கும். அப்ப நம்முடைய விசுவாசம் என்ன செய்யும்? புரியலையா? என்னதான் காதுல விழுந்தாலும் இந்த காதுல கேட்டு இந்த காதுல வெளியில போயிட்டே இருக்கும். தேவன் உன் பிரச்சனையை மாற்றவே மாட்டார். இது உறுதி, இது வேதம், இது வேத சத்தியம். நீ எப்ப தேவனை ஏமாத்தணும்னு நினைக்கிறியோ அப்பவே தேவன் ஒன்னா ஏமாத்திடுவார். அதுல மாற்றமே இல்லை. ஏன்னா உனக்கு ஆசை வந்துருச்சு. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய அஞ்சு ரூபாயில கணக்கு பார்ப்ப, தேவன் அதை ஐம்பது ரூபாயில கணக்கு பார்ப்பார். உனக்கு வர வேண்டிய ஐம்பது ரூபாயை ஸ்டாப் பண்ணுவார், இல்லை பொத்தலான பைக்கு அனுப்பிடுவார். வர வேண்டியது வரும், ஆனால் பொத்தலான பைக்கு போகும். நிறைய பேர் கணக்கு பார்க்க தெரியல. உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் என்ன ஆச்சுன்னு என்னைக்காவது யாராவது ஒரு ஆள் கணக்கு போட்டு பாருங்களேன். உண்மையாய் தேவனை தேடுகிறவனுக்கு கணக்கு நிற்கும். உண்மையாய் தேடலை அப்படின்னா கணக்கு நிற்காது. நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது அப்படின்வாங்க. ஏன்னு கேட்கிறேன். பிரிசியாசுவா, மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க.
இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது.
ம் ஆமென்.
ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் என்ன நடக்குது அப்படின்னா, இரண்டு எஜமான்களுக்கு என்ன செய்யக்கூடாதா? ஊழியம் செய்யக்கூடாது. அப்படி ஊழியம் செஞ்சா ஒருத்தனை பகைச்சு ஒருத்தனை நேசிப்ப. இப்போ உண்மை சொல்ல போனா என்ன தெரியுமா? சர்வ வல்லமையுள்ள தேவனை நீ பகைக்கிற கணக்கு பார்க்கறதுனால. தேவன் கணக்கு பார்க்காம உனக்கு தரணும்ல, வேணுமா வேண்டாமா? ஆனா அவர்கிட்ட போய் கணக்கு பார்ப்போம் தெரியுமா? இன்னைக்கு காணிக்கை எவ்வளவு போடலாம், இன்னைக்கு தசம பாகம் கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமா, இது இருந்தா எனக்கு இன்னொரு காரியத்தை நான் முடிவு பண்ணுவேனே, அது எனக்கு நல்லதா நடக்கும்ல, அந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியில வரலாம்ல. அப்ப உள் மனசு சொல்லும், ஆமால சரி இந்த தடவை கொடுக்க வேண்டாம், அடுத்த தடவை பார்த்துக்கலாம். அடுத்த தடவையும் கொடுக்க மனசு வராது.
அப்ப தேவன் கொடுக்கல அப்படின்னா சாபத்தை வருவிக்க பண்ணுவார். வேத புஸ்தகத்தில் இருக்கிற சாபத்தை என்ன செய்வார் அப்படின்னா அனுப்பிடுவார். ஏன்னா நீ என்ன செய்யற, தேவன் உனக்கு தரக்கூடியது நீ அவருக்கு கொடுப்பேன்னு தந்திருக்கிறாரு. ஆனா நீ கொடுக்கல, அப்புறம் உனக்கு என்ன நடக்கும்? நீ ஜெபிப்பேன்னு தந்திருக்கிறார், நீ ஜெபிக்கல. நீ உபவாசிப்பேன்னு தந்தார், நீ உபவாசிக்கல. அப்ப என்ன நடக்கும்? தேவன் அவர் தருவதை நிச்சயமாய் உன்னால என்ன செய்ய முடியாது, ருசி பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிவிடும். இதுதான் உண்மை. தேவன் என் வாழ்க்கையில் அற்புதமான அதிசயமான காரியங்களை செய்து என்னை விடுவிக்க வேண்டுமானால் நான் தேவனுக்கு உண்மையாக இருக்கணும். என்னுடைய உண்மையில், என்னுடைய விசுவாசத்தில், என்னுடைய கொடுத்தலில் பங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது. இதை முக்கியமா கடைபிடிச்சா தேவன் உண்மையா சொல்றேன், அவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம நிசார எவ்வளவு கணக்கு பார்ப்போம் தெரியுமா? ஒரு ரூபாயில, அஞ்சு ரூபாயில, நூறு ரூபாயில, ஐம்பது ரூபாயில கணக்கு பார்ப்போம். அப்ப தேவன் கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஒருவேளை ஜெபத்துல அஞ்சு நிமிஷத்தை கணக்கு பார்ப்போம், இல்ல ஒரு மணி நேரத்தை கணக்கு பார்ப்போம். அவர் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் ஆப்பு வச்சுட்டாருன்னா கொஞ்சம் யோசிக்கணும். நீ எதை செய்வையோ அதைத்தான் நான் செய்வேன்னு சொல்லி இருக்கிறார். நீ எதை கொடுக்கிறியோ அதை நான் உனக்கு கொடுப்பேன்னு சொன்னார். கொடு, அப்போது உனக்கு கொடுக்கப்படும். எந்த அளவையால் அளப்பாயோ அதே அளவையால் உனக்கு திருப்பி அளக்கப்படும். இருக்கிறதுல உண்மையா இருக்கிற போது தேவன் அவர்களோடு கூட இருந்து அவருடைய காரியத்தை எல்லாம் வாய்க்க பண்றார். ஆனா வருது, அவ்வளவு வருது, ஆனா நம்முடைய பிரச்சனை தீரல. ஏன்? நம்முடைய போராட்டம் தீரல. ஏன்? என்ன காரணம்? தேவன் இங்க இல்ல. தேவன் இங்க இருந்தா இவருக்கு உண்மையா இருந்திருப்போம். நான் இங்க எங்க சொல்றேன்னா, இருதயம், இருதயத்துல இருக்கக்கூடிய தேவன் உண்மையா இருந்தால், அந்த தேவனுக்கு நாம் உண்மையா இருந்தால், இந்த வாசஸ்தலம் தேவனுக்கென்று இருந்தால் அவர் நம்மை நடத்துவார். இன்னைக்கு வாசஸ்தலத்துல அவர் இல்ல, பணம் இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, அகம்பாவம் இருக்கு, ஆணவம் இருக்கு, ஆசை இருக்கு, துக்கம் இருக்குது, பிரயாசம் இருக்குது. இது நம்முடைய இந்த வாசஸ்தலம் ஆகிய இருதயத்தை அடைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால விடுதலை இல்லை.
Praise yahshua. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நாம இன்னைக்கு எப்படி இருக்கிறோன்ற அறிவு ரொம்ப முக்கியம். Praise yahshua. அல்லேலூயா. அப்ப தேவன் நம்மிடத்தில் விரும்புகிற காரியத்தை அவருக்கு உண்மையா இருக்கணும். சிலரை பார்த்து சொல்லுவாரு, இப்ப நம்ம வீட்டில் எடுத்துக்கிடுவோமே, பிள்ளைகளை பார்த்து டேய் படிங்கடா படிங்கடான்னு சொல்லுவோம். எதுக்கு சொல்றோம்? இந்த பிள்ளை வளர்ந்து நல்லா படிச்சு நல்லாகணுன்ற ஒரு எண்ணம் நம்மகிட்ட இருக்கிறதுனால. இதே இது தேவனுக்கு உங்களை குறித்து உள்ள ஒரு எண்ணம் இருந்தால் எனக்கு உண்மையாயிரு உண்மையாயிருன்னு சொல்லுவாரா இல்லையா? இந்த நண்டுங்க படிச்சு என்ன பண்ண போகுதுங்க, என்ன பிரயோஜனம்? கேட்டா முக்கியம், என் பிள்ளை கலெக்டர் ஆயிடுவான். இவன் கலெக்டர் ஆவானா? இல்லை இவன் என்ஜினியர் ஆக போறானா? இவனை உங்க அப்பா மிஞ்சி மிஞ்சி படிக்க வச்சுட்டு அப்புறம் கட்டுமரத்துக்கு தான் போவார். தெரியல எனக்கு. படி படி என்ன அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி கத்துறீங்க? ஒன்று இருக்கணும், என் பிள்ளைய என் பூர்வீக தொழில நான் அனுப்ப மாட்டேன். என் பிள்ளை படிச்சு இப்படியாய் வரணும், இந்த கோட்பாட்டுக்குள்ளால என்ன வந்தாலும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற எண்ணம் இருக்கா? படிக்க வை. ஆ படிக்கட்டு, கொஞ்சம் அறிவு கிடைக்கும். அப்புறம் எதுக்கு இந்த பாடுபடுற? தேவனுக்கு உண்மையா இருக்க சொல்லு. தேவன் ஒன்ன விரும்புறாரு. இவன் அல்லது இவ ஏன் ராஜ்யத்துக்கு வரணும், அதனால நான் இவளை இவனை இப்படித்தான் நடத்துவேன். அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. இதுங்க தாய் தகப்பனை குறித்து என்ன இருக்கோ, பிள்ளைகளை குறித்து என்ன இருக்கோ இல்லையோ, ஆனா அவருக்கு என்ன இருக்குது? என் பிள்ளை என் ராஜ்யத்துக்கு வரணும், இதுக்காக என் பிள்ளைய நான் இப்படித்தான் நடத்துவேன். ஆனா நீ அவருடைய சித்தம் செய்யல அப்படின்னா அவர் உன்னை உதறி விட்டுருவார். ஒன்று தெரிஞ்சுடுங்க, நீங்க எல்லாருமே யாவாகிய யாஷுவா மீசியாவுடைய நாமத்தை விசுவாசிக்கிறீங்க, ஆராதிக்கிறீங்க. நீங்க விரும்புகிற காரியம் ஏன் நடக்கல? எனக்கு அது ஒரு கேள்வி. ஆனா வேதத்துல நான் நிறைய பேரை பார்க்கிறேன், அவர் யாரை நேசிக்கிறாரோ அவங்க அவரை நேசிச்சா அவங்க காரியத்தை எல்லாத்தையுமே நடத்துறாரு. ஏன் நமக்கு நடக்கல? நம்ம எங்கேயோ திருடுறோம், எங்கேயோ அவரை ஏமாத்துறோம், எங்கேயோ அவருக்குள்ள அவருக்குன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தேவன் நமக்கு என்ன செய்யல? அவருடைய சித்தமான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்யல.